இந்த குளிக்காச்சு கொடுக்க இல்லையா? அவ்வளோ குளி குளி போடுங்க. அடே சின்ன மாட்டை பதிவு சீர் நம்பர் ஒன்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel S I Gandhiraja S I Kayathar. பதினெட்டாம் படி கருப்பசாமி மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி பொன் செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி. நம்பர் ரெண்டு ஏஎஸ்யூ வாழவல்லான். நம்பர் ஒன்னு அருணா துரைப்பாண்டியன் மருகால்குறிச்சி. ஏழு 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 ஒரு நிமிஷம். நம்பர் ஏழு பதினெட்டாம் படி Karuppasamy M M Raja Brothers Mookethevan Sankarapperi S M Palani வர்த்தக ரெட்டிப்பட்டி. நம்பர் பத்து.
ஆ ஓட்டிக்கோ. இல்லை இல்லை, அப்படி ஓட்டிட்டே இரு, ஓட்டிட்டே இரு.
வேணும்னு சொல்றதை கேட்டு போங்க. வேகத்தை எடுத்து அட்வான்ஸ் போயிருங்க. வளைவுல கவனமா போங்க, தூக்கி போட்டுறாங்க.
ரெடியா இருண்ணே, ரெடியா இருண்ணே.
ஆனா பார்வை கொஞ்சம் ஓரமா இருங்க. மாடு விட்ட உடனே வளைவு, அடுத்தடுத்த வளைவு.
ஓ ஆ
கூட்டமங்காடு அருள்மிகு ஸ்ரீ துர்க்கையம்மன் மற்றும் பத்திரகாளியம்மன் கோவில் கொண்டை விழாவை முன்னிட்டு ரெண்டு போட்டோ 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 நடைபெற்றுக் கொண்டிருக்கோம்.
ஆ
சின்னமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் மோட்டாரி கவனம் அடுத்தடுத்து வளைவு, அடுத்தடுத்து வேகத்தட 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 பார்த்துக்கோங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S I Kanthirajan Kayathar S I Kanthirajan Kayathar.
மெதுவா மெதுவாண்ணே.
இது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோட்சாமி மத்திய மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது மாலதி கோணா சீதாபதி.
ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S I Kanthirajan Kayathar.
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஏஎஸ்யூ வாழவல்லான் ஏஎஸ்யூ வாழவல்லான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ஆ சரி சரி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டிய பேச்சியம்மாள் நினைவாக செல்லியன் மேல கூற்றங்காடு. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது போடு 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 போடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சின்னமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel S P hotel Kayathar S I Kanthirajan Kayathar. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் செல்லப்பாண்டியன் பேச்சியம்மாள் நினைவாக செல்லியன் மேல கூற்றங்காடு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாலதி கோணா சீதாப்பட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மருகால் குறிச்சி கந்தையானா மருகால் குறிச்சி நம்பி ராஜனா கணபதியா? முதலாவது வந்து கொண்டிருக்கும் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கயத்தார் ராஜாவா மருகால் குறிச்சி உண்ட யாரா சீதாப்பட்டி பாலகிருஷ்ணனா மருகால் குறிச்சி கந்தையாவா? கடுமையான போராட்டம். மருகால் குறிச்சி நம்பி ராஜனா? முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தை பிடிப்பதற்கு கயத்தாரா மேல கூட்டம் காணா வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S I Kanthirajan கயத்தாரா Chellapandian பேச்சுமால் நினைவாக செல்லியன் தேவ கூற்றங்காடா.
வேணாம் வேணாம், இப்படியே போவோம்.
கயத்தார் ராஜாவா மருகால் குறிச்சி உடையாரா.
எட்டு ஜோடி தானா? இப்படியே போவோம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாலதி சீதாம்பட்டி, மாலதி கோணா சீதாம்பட்டி.
பத்தா?
நான்காவது வந்து கொண்டிருப்பது அருணா துரைப்பாண்டி, அருணா துரைப்பாண்டி, அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி, அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S I Kanthira S P S I Kanthirajan Kayathar Kayathar Kayathar. ஓட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா. பக்கவாட்டில் பக்கவாட்டில் செல்லப்பாண்டியன் பேச்சியம்மாள் நினைவாக செல்லியன் மேல கூற்றங்காடு ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி உடையார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாலதி கோணா தீத்தாம்பட்டி, மாலதி கோணா தீத்தாம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி பலபரு சாரதி பாலகிருஷ்ணன் தீத்தாம்பட்டி. பாலகிருஷ்ணன் கொஞ்சம் ஸ்லோ பண்ண டிரைவர் கொஞ்சம் ஸ்லோ பண்ணா. நான்காவது வந்து கொண்டிருப்பது அருணா துரைப்பாண்டி, அருணா துரைப்பாண்டியன் மருகால் குறிச்சி, அருணா துரைப்பாண்டியன் மருகால் குறிச்சி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கந்தையா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி, மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி பொன் செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி, பொன் செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு ஏஎஸ்யூ வாழ வல்லானா வெங்கலமுனை சாசாதிரி முத்துராமலிங்க சுதன் பேரூரா, எஸ் ஆர் முத்தையா வெள்ளூரா, மகாலட்சுமி குறுக்குச்சாலை எம் எஸ் கமலா குரு சக்கமால்புரமா.
ஆ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar, S P hotel Kayathar S I Kanthirajan Kayathar, S I Kanthirajan Kayathar. ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா துணை சாரதி மணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆ ஆ.
மாலதி கோனா தீத்தாம்பட்டி, மாலதி கோனா தீத்தாம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணன், தீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணன் ராஜா துணைச்சாரதி ராஜா. பக்கவாட்டில் செல்லப்பாண்டியன், செல்லப்பாண்டியன் பேச்சியம்மாள் நினைவாக செல்லியன் மேல கூட்டங்காடு, செல்லியன் மேல கூட்டங்காடு. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி உடையார் துணைச்சாரதி. துணைச்சாரதி உடையார்
நிறைய தான் வருது.
சுட்டு சுட்டு துணைச்சாரதி சுட்டு. நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டிக்கண்ணே போவோம். பிரேக் மிதிக்காத, பிரேக் மிதிக்காத. கேப் கிடச்சா இழுத்து போ. இழு இழு.
மாலதி போனா சீதாப்பட்டி, மாலதி போனா சீதாப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி சீதாப்பட்டி பாலகிருஷ்ணன் துணை சாரதி ராஜா பகவாட்டி நினைவாக செல்லிய மேல கூட்டுடன்காடு.
ம் ஓட்டிக்க ஓட்டிக்க போ. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பொன்செல்லி வர்த்தகரெட்டி பற்றிய மாரிமுத்து பாண்டியன்.
ஓட்டிக்க போ. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. தரமாட்டி பிரிக்க. ஓட்டிக்கோ.
ம் ம் ஆ மெதுவா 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 கொடிக்கு ஏதாவது சண்டை கடை போட்டுற போகிறாங்க. பச்சை கொடி தாண்டோன்னே இழுக்கணும்ண்ணே. இல்லை இல்லை, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க அண்ணா. வீடியோ வேண்டிதான். ஏறு ஏறு ஏறு, ஓட்டு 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 போய். இதானே மாசிட்டு என்ன வச்சுக்க இழுத்து மொத மாடா திரும்பாளுக்கு மாரிராஜனை வேகமா வராரு.
போட்டு போட்டு போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாலதி கோனா சீதாம்பட்டி, மாலதி கோனா சீதாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி, மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி, பொன் செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி, வர்த்தக ரெட்டிப்பட்டியா. பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதேஷ் மூக்கேதேவர் சங்கரபேரி பொன்செல் எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி, மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி, பொன்செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டியா.
இந்த வரை இந்த வரை
ஓட்டி வருகின்ற சாரதி மறுநாள் குறிச்சி நம்பி ராஜா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டுனே.
பக்கோடு கடுமையான போராட்டம். ரெண்டு மினிட் வந்து ரெண்டு மினிட். பைக் வா, பைக் வா, பைக் வா, பைக்கு வாங்க, பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதேஷ் மூக்கியா தேவர் சங்கரபேரி, மூக்கியா தேவர் சங்கரபேரி, எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி, எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி, மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி, பொன் செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அருணா துரைப்பாண்டி, அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி, அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி. ஐந்தாவதாக மாலதி தீத்தாம்பட்டி, மாலதி கோனா தீத்தாம்பட்டி.
ஆ காமிச்சு வரோம், போட்டோ எடுத்துட்டு
ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லப்பாண்டியன் பேச்சியம்மா நினைவாக செல்லியன் மேல கூட்டன்காடு, மேல கூட்டன்காடு. தம்பி வீடு எடுக்கிற போட்டு இதெல்லாம் கணக்கு பண்ணி கரெக்டா எடுத்துக்கோங்க.
கரெக்டாக மாட்டுக்கு நேரம் முன்ன வை. ஆ அப்படியே வச்சு ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. தற்சமயம் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக ஓட்டிக்கோ. லைட்டாக ஓட்டுனேன் ஓட்டுனேன். S P hotel Kayathar. தற்சமயம் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக S P hotel Kayathar S I Kanthiraj இணைந்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக. லைட்டாக ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. போதும், விட்டுறேன் விட்டுறேன்.
கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S P Kanthirajan S I Kayathar S I Kayathar ஓட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா துணைச்சாரதி மணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர்ஸ் மூக்கையா தேவர் சங்கரப்பேரி மூக்கையா தேவர் சங்கரப்பேரி எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டிய ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரப்பேரி மாரிராஜா துணைச்சாரதி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி பொன்செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி பொன்செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டியா ஓட்டி வருகின்ற ஜாரதி மறுகால் குறிச்சி நம்பிராஜன் துணைச்சாரதி தனுஷ்.
லைட்டா ஓட்டிக்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது அருணா துரைப்பாண்டியன் அருணா துரைப்பாண்டியன் மறுகால் குறிச்சி அருணா துரைப்பாண்டியன் மறுகால் மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி கந்தையா துணைச்சாரதி துரைப்பாண்டிய.
காட்டிட்டு வருமா? சைடு வச்சுக்கோ. ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
கொஞ்சம் தூரம் போட்ட கொஞ்சம் தூரம் போட்ட. மேல கூற்றக்காடு அருள்மிகு ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் துர்க்கை அம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு இந்து நன்குடி வெள்ளாளர் சமுதாயத்தில் மற்றும் வஉசி இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த சிறியமாட்டடி பந்தயத்தை நம்பி ஓடாத பட்டப்படியிலே நின்றுகோ.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
சமயம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 மைக்கடி போற வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S P hotel Kayathar S I Kanthirajan Kayathar S I Kanthirajan Kayathar.
தெரியுதா? ம் ம்
கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை சங்கரப்பேரி மூக்கையா தேவர் சங்கரப்பேரி எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா சங்கரப்பேரி மாரிராஜா துணைச்சாரதி சரவண.
சரி ஓட்டிக்க போவோம்.
மூன்றாவது கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி பதினெட்டாம் கருப்பசாமி மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி வர்த்தக ரெட்டிப்பட்டி பொன்செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி பொன்செல்வி வர்த்தக ரெட்டிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜா துணைச்சாரதி தனுஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது அருணா துரைப்பாண்டியன் அருணா துரைப்பாண்டியன் மருகால்குறிச்சி அருணா துரைப்பாண்டியன். இதை போட்டு போட்டோம் மாட்டு போட்டு மைக்கு முன்ன போட்டேன் அந்த மாட்டுக்கு முன்ன போட்டோம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மைக்குட்டிக்கு முன்னமான வண்டிதான் முதல் வண்டி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தன்னை என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும்
லைட்டை ஓட்டிட்டே இரு, ஓட்டிட்டே இரு. மாடு கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கு. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்கானே.
S P hotel Kayathar S P Kanthirajan S I Kayathar S I Kayathar. அனைவரும் மாடு சேர்ந்து போட்டோ எடுக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
உள்ள இருக்க எச்சரிக்கை பிடிச்சுக்கோங்க.
ஆ ஓடிக்காரு ஓடிக்காரு.
ராஜா துணை சாரதி மணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆ ஓடிக்க.
கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கரபுரி எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டி வட்டி எஸ் எம் பள்ளி வர்த்தக ரெட்டி வட்டி ஓட்டி
ஆ ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. இழுத்துரு இழுத்து. முன்னாடி போ, மொத மாடு போவோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா துணை சாரதி சரவணா. மூன்றாவது கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி பொன்செல்வி வர்த்தக ரெட்டி வட்டி பொன்செல்வி வர்த்தக ரெட்டி வட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜன் துணை சாரதியா.
போகலாம். ஓடிக்கோ. ஆ
ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ் பி வாட்டர் கயத்தார் எஸ் ஐ காந்திராஜன் கயத்தார் எஸ் ஐ காந்திராஜன் கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா துணை சாரதி மணி. இரண்டாவது கொண்டிருப்பது கோவிந்தாமணி கருப்பசாமி துணை எம் எம் ராஜாபுரம் மூக்கேதேவர் சங்கரபெரி எஸ் எம் பள்ளி வர்த்தகரெட்டிப்பட்டி எஸ் எம் பள்ளி வர்த்தகரெட்டிப்பட்டி.
ம் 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 ஓடிக்க ஓடிக்க இழுத்துரு.
கோட்டை தாண்டி போட்டோம், கோட்டை தாண்டி போயிட்டு போட்டுங்க. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா துணை சாரதி சரவணா.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
இரண்டாம் மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டியன் மாரிமுத்து பாண்டியன் மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி பொன் செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி பொன் செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டியா. போட்டி வருகின்ற சாரதி மறுகால்குறிச்சி நம்பிராஜன் துணை சாரதி தனுஷ். முதல் பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S I Gandhirajan Kayathar. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ பதினெட்டாம் படி இருப்பது மூன்றாவதாக வெற்றி பெற்றது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை பொன் மாரிமுத்து பாண்டியன் சங்கரபேரி பொன் செல்வி வர்த்தகரெட்டி. நான்காவது பரிசை தட்டி சென்றது அருணா துரைப்பாண்டியா மருகால் குறிச்சி அருணா துரைப்பாண்டியன் மருகால் குறிச்சி. ஓட்டி வந்த சாரதி மருகால் குறிச்சி கந்தையா துணை சாரதி துரைப்பாண்டி. கமிட்டியின் சார்பாக அன்போடு வருக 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 என வரவேற்கிறார்.